விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 30ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024 திங்கட்கிழமை மார்கழி மாதம் 15ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எப்போ, யாருக்கு சந்திராஷ்டமம், இந்த விவரம்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மூல நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். அமாவாசை திதி, அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கார்த்திகை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்னைக்கு சிவபெருமானினுடைய நாமத்தை 108 முறை ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை 108 முறை காதுகளால் கேட்கிறதும் அதை உச்சரிக்கிறதும், சிவ ஆலயங்கள்ல வில்வம் திருநீறு போன்ற பொருட்கள் கொண்டு பிரார்த்தனை செய்வதும், பசுக்களுக்கு உணவு தானம் வழங்குவதும், நம்ம மூதாதையர்களை மனசுல பிரார்த்தனை செய்யறதும், அதே மாதிரி நம் வம்சத்துல தாத்தா பாட்டி அப்பா அம்மா இதுல யார் சிறப்பாக இருந்தார்களோ அவர்களை பத்தி உயர்வா பேசுறதும் நல்ல வார்த்தைகள் சொல்வதும் உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இப்படி சந்திரன் மூல நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அப்பா நம்மளை அதட்டுறதுக்கு ஆள் இல்லை, நம்ம ஆபீஸ்ல ஆள் இல்லை, நம்ம வீட்டுல ஆள் இல்லை அப்படின்னு இந்த தனி தவுளு தனி தவுளுன்னு கொஞ்சம் சத்தம் இல்லாத தனி தவுளா இருக்குன்னா பாத்துக்கங்களேன். அப்ப அமைதி, நிசப்தம், தனிமை இது போன்ற விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். மேஷராசி நேயர்களே நம்ம எப்பவும் கொஞ்சம் கூட்டத்தோடவே இருக்கிற ஆளு. தனிமையிலே இனிமை காண முடியுமா? ஆனாலும் பாருங்க இன்னைக்கு சூழ்நிலை, அப்புறம் லீவு, விடுமுறை, இன்னும் ஒரு நாள் தான் இருக்கான் நியூ இயருக்கு, அப்ப பாத்துக்கங்களேன். இப்படி இப்படி சந்தோஷமான தருணங்களுக்காக கொஞ்சம் தனித்த நிலை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு ஆளாவே தனியாவே one man show, one man army, அப்படி ஒன் உமன் ஆர்மி அப்படின்லாம் மேஷராசி நேயர்களுக்காக பலன்கள் சொல்லலாம். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே ஞான தங்கமே அப்படின்னு விரலை அப்படி லேசா கடிச்சுக்கணும். ஆஹா சரி யாரும் பார்க்கல, அப்படியே பூசி மறைச்சிருவோம், மூடி மறைச்சிருவோம் அப்படின்னு மூடியை மறைக்க வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே ஞான தங்கமே அப்படின்னு, இன்னும் தெரியல சார் தப்பா போயிடுச்சு அப்படின்னு கொஞ்சம் அதை கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்களேன், இதை கொஞ்சம் சொல்லுங்களேன், இதை கொஞ்சம் என்ன கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னு உங்களை நீங்களே கை தூக்கி அடையாளம் பண்ணிக்கொள்ள வேண்டிய தருணங்கள். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே சின்ன சின்ன வாத விவாதங்கள், குடும்ப உறவுகளிடையே நான் சொல்லிட்டே இருக்கேன் கேட்க மாட்டேங்கிறீங்க, என்னத்துக்கு செய்றீங்க, தூக்கி போட்டு போங்க அப்படின்னு எல்லாத்தையும் தூக்கி போட வேண்டிய தருணம் இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். கோபதாபம் அப்படிங்கிறது இருக்கும். பாருங்க, சொல்லாம லீவ் போட்டாலே நமக்கெல்லாம் கோபம் வருது இல்ல, சொல்லாமலே வராமலே ஆள் இல்லாமலே அப்படின்னு கொஞ்சம் தடுமாற வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டிசிஷன் மேக்கிங் இன்னைக்கு சூப்பரா இருக்கும். டக்குன்னு நீங்க யூகிச்ச விஷயம் அதே மாதிரியே நடக்கும். ஆமா சார், ஆமா சார், யோசிச்சேன், பேசிடலாம் அப்படின்னு பேசிட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. மாமனார், மாமியார், மைத்துனர் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நல்ல செய்திகள் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாமன் மைத்துனன் உறவு எப்பேற்பட்ட உறவு, மாமன் மைத்துனன் சேர்ந்து தோள் போட்டு தூக்க வேண்டிய தெய்வங்கள் உண்டு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். நல்ல வண்ணமயமான நாள் அப்படிங்கிறது இருந்துடும். கலரு நல்ல டார்க் ஸ்பிளாஷி கலரான வஸ்திரம் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் பொழுதுல உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் எதிர்ப்பு பலமா தான் இருக்கும். பிரெயின் ஸ்டாமிங் செஷன், நல்ல நல்ல வாத விவாதங்கள், ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் அப்படிங்கிறது வீட்டுக்குள்ளேவே இருக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதிகளுக்குள்ள இருக்கும். இப்போ போகலாமா வேணாமா, வரலாமா முடியலாமா, முன்னாடி போயிட்டு பின்னாடி வரலாமா, பின்னாடி போயிட்டு முன்னாடி வரலாமா, முன்னாடி பின்னாடி கண்ணாடி அப்படின்னு கொஞ்சம் ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணங்கள் அந்த பிரெயின் ஸ்டாமிங் செஷன்ல கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, டிசிஷன் மேக்கிங் கொஞ்சம் தடுமாறும். அதே மாதிரி உங்க வார்த்தைக்கு எதிர்ப்பு ரொம்ப ஜாஸ்தி. எப்பவும் பாருங்க, நீங்க தான் ஐடியா சொல்ற ஆளு. நீங்க உங்களுக்கே ஒருத்தங்க ஐடியா சொல்றப்ப நம்ம எப்பேற்பட்ட ஆளு, எனக்கு கோபம் வந்துடும் அப்படின்னு கோபப்பட வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி கூட்டம், கூட்ட நெரிசல், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. சந்திரனுடைய ஸ்தானம் எதிர்ப்புல போகும் பொழுது நமக்கு அந்த படபடப்பு, அந்த ஒரு ஒரு பிரெயின் ஸ்டாமிங் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. யாரோ ஆட்டி விட்டாங்க சார், எதிர்த்து பேசி விட்டாங்க பயப்பிள்ளைய, நம்மளை எதிர்த்து பேசினாலே நமக்கு கோபம் வந்துடும். குட் மார்னிங் ஆஃபீஸர் போடுறதுக்கு இன்னைக்கு ஆள் வேற இல்லை அப்படின்னு வருத்தப்பட வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஷாப்பிங் ரொம்ப பிளசண்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரை sir, escalator sir, going up sir, coming down sir, ஒரே இடத்துல எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும் சார். அந்த அலையிறதுங்கிறதெல்லாம் வேணவே வேணாம், உடம்பு அசந்து போயிடுது அப்படின்னு, உடம்பு பாடி டயர்ட் ஆயிடுது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். முதுகு தண்டுவிட பகுதி கொஞ்சம் சாஞ்சுக்கிறது, கொஞ்சம் சாய்மானத்துக்காக இயங்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். பிள்ளைகள் விதத்துல கோபதாபம்ங்கிறதெல்லாம் மறைஞ்சு ஒரு சுமூகமான நிலை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு காணப்படும். பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் இதன் மீதெல்லாம் அதிக ஈர்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஹாப்பி நியூ இயர் சொல்றதுக்கு இன்னைக்கே நம்ம ரெடி ஆயிடுவோம், அந்த மெசேஜ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவோம், சென்ட் அப்படின்னு மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு ஒரு நாள் தானே இருக்கு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு சிம்மராசி நேர்களுக்காக இருக்கும். ஆனா பாருங்க, நம்ம எதிர்பார்க்குற ஆள் மட்டும் நமக்கு வாழ்த்தே சொல்ல மாட்டாங்க. சார் நான் ரொம்ப அவங்க கிட்ட இருந்து தான் வாழ்த்து எதிர்பார்க்கிறேன், வாழ்த்து வரமாட்டேங்குதே அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு சிம்மராசி நேர்களுக்காக இருக்கும். ஆனா அது ஏமாற்றத்துல போய் முடியாது, ஒரு தடுமாற்றத்துல போய் முடியும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மனப்பதட்டம் அப்படிங்கிறது ஜாஸ்தி. ஆமா சார், ஆமா சார், ஒரு முடிவுக்கே என்னால வர முடியல, ஊருக்கு போகலாமா வேணாமா, லீவ் அப்ளை பண்ணலாமா வேண்டாமா, நடுப்புற ஒரு நாள் தானே இருக்கு, 2 நாள் தானே இருக்கு, அப்படி சேர்த்தாப்புல அடிச்சிருவோமா அப்படின்னு, டிக்கெட்ஸ் வேற கன்ஃபார்ம் ஆக மாட்டேங்குது. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம், சந்தோஷம், காற்று சாமரம் வீச வேண்டிய அமைப்பு, அப்ப பெரிய அளவுக்கு சக்சஸ் வர வேண்டிய நிலை அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. அதே மாதிரி தாய், தாய் வழி சொந்தங்கள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தருவாங்க. ஆனா ஒரு சோம்பேறித்தனமும் ஒரு அலையணும் அப்படின்னாலே நமக்கு ஒரு தடுமாற்றம் வந்துடும். உட்காந்த இடத்துல இருந்தே மேங்கோ கொடுங்க, இருந்த இடத்துலயே நாங்க எல்லாம் பார்த்துக்கிறோம், இருந்த இடத்துலயே நாங்க எல்லாம் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு கன்னிராசி நேயர்கள் இருந்த இடத்துலயே அப்படிங்கிற நிலை நிச்சயம். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புது முயற்சிகள் அப்படிங்கிறது இருந்து, புது மனிதர்கள், புது சந்திப்புகள், புதுசா ஒருத்தரை கை கொடுத்து ஓகே அப்படின்னு பேச வேண்டிய தருணங்கள். உங்களை தேடி அவங்க வருவாங்க. ஒரு பேங்க் ஸ்டாஃபாக இருக்கலாம், ஒரு ஆஃபிஷியல் ஸ்டாஃபாக இருக்கலாம், ஒரு இன்சூரன்ஸ்க்காக இருக்கலாம், இல்லை ஒரு மீட்டிங்காக இருக்கலாம், இல்லை ஒரு நண்பர் உங்களை சந்திக்கிறதுக்கு ஒரு அறிமுகம் பண்றவங்களா இருக்கலாம், அக்கம் பக்கத்துல வீட்டுக்கு வந்திருக்க கெஸ்டாக கூட இருக்கலாம். உங்களுக்கு அந்த புது அறிமுகம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். அதற்கு சூரியனே காரணமா இருப்பார் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய விஷயம். பெரிய மனிதருடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், புகழ் ஆரங்கள், உங்களை பத்தின ஒரு 4 வார்த்தையை நல்ல விதமா இவர் மாதிரி தாங்க பிரமாதமா பண்ணணும் காரியத்தை, நல்ல பேர் வாங்கியிருக்காங்க குடும்பத்துல அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். பிள்ளைகள் விதத்துல இருக்கிற கோபதாபங்கள்லாம் மறையும். பண வரவுங்கிறது தேவைக்கேற்ப இருக்கும். திருப்தி, சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறது காணப்படும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரை தனம், குடும்பம், வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறது. பண வரவு அப்படிங்கிறது. இந்த பணம் வரலன்னா விருச்சிக ராசி நேர்களே ஒரே கவலை, பணம் வரலன்னு பதில் சொல்லிட்டு வச்சிடலாம். ஆனா அந்த பணம் வந்துருச்சுன்னா சார் எங்க பங்கு வைக்கிறது, யாருக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்குறது, யாருக்கு செகண்ட் கொடுக்குறது, யாருக்கு தேர்டு கொடுக்குறது, தீந்து போயிருமோங்கிற கவலை ஜாஸ்தி இருக்கு. பணம் பத்தலை, பணம் பத்தாது அப்படின்னு பத்தலை பத்தலை வெத்தலைன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கொஞ்சம் இருக்கும். ஆனா பண வரவுல தடை அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்கு விலகும். எதிர்பார்க்காத இடத்துல இருந்து கூட பொருளாதார ஆதாயங்கள், amount has been credited, amount has been transferred அப்படிங்கிற மெசேஜ், கேஷ் வித்ட்ரால் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் மகிழ்ச்சி தர வேண்டிய ஒரு நிலை. குடும்ப உறவுகளிடையே சின்ன சின்ன வாத விவாதங்கள் இருந்தாலும் உங்களோட புத்திசாலித்தனத்தினாலையும் உங்களோட கெட்டிக்காரத்தனத்தினாலையும் அது எல்லாத்தையும் சமாளிச்சு சமாதானம் அப்படிங்கிற நிலை பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த சமாதான புறாவை கொஞ்சம் பறக்க விடுங்களேன், அந்த வெள்ளை புறா ஒன்று அப்படின்னு அந்த வெள்ளை புறாவை அப்படி பறக்க விட்டீங்கன்னா நிறைய சந்தோஷமான காரியங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்த மனதில் இருந்த பாரம் குறைஞ்சிரும். நல்ல பிரயாணங்கள், நல்ல சந்திப்புகள், வாழ்த்து செய்திகள், மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள், குடும்பத்துல நல்ல இணக்கமான சூழ்நிலைகள், உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறதுலாம். மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்தி, பொருளாதாரத்தை சார்ந்த செய்தி தனுசு ராசி நேயர்களுக்காக சந்திரன் தரப்போறார் அப்படின்னு தான். அப்போ தாய், தகப்பன், தாத்தா, பாட்டி, இந்த பித்ரு பித்ரு அப்படின்னு சொல்ற விஷயங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. இந்த பூசணிக்காய் சாம்பார் வச்சா வடை போடணுமா, வடை போட்டா அப்பளம் போடணுமா, அப்புறம் பாயசம் வேற ரெடி பண்ணணுமா, இது போன்ற மனத்தவிப்பு அப்படிங்கிறது நிறைய இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் சிம்பிளா பண்ணிக்கிட்டாலே போதும். 2 வாழைக்காய், கொஞ்சோண்டு கீரை, அதுவும் அகத்து கீரையா இருந்தா ரொம்ப நல்லது அப்படின்னு இப்படி பாரம்பரியத்தை திரும்பி பார்க்க வேண்டிய தருணம் இன்னைக்கு நாள் பொழுதுல தனுசு ராசி நேயர்களுக்காக நிறைய இருக்கும். அதே மாதிரி உடல் நலமும் மனோநலமும் மகிழ்ச்சி தர வேண்டிய ஒரு நாளாகவே இன்னைக்கு நாள். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை, சொப்பா இந்த வீட்டுல வேலை சொல்லி கொலையா கொள்றாங்க, அந்த வேலை இந்த வேலை எல்லா வேலையும் நான் ஒரு ஆளாவே பார்க்க வேண்டியதா இருக்குன்னு. இந்த ஒரு ஆளா நீங்க சிங்கம் சிங்கிளா தான் வருவீங்க மகர ராசி நேயர்களே. இந்த சிங்கிளா வந்து சிங்கிளாவே எல்லா வேலையும் செஞ்சு one man army, one woman army, முடியலப்பா, கை கால்லாம் அசந்து போச்சு, தலை பாரம், முதுகு தண்டுட பகுதி வலிக்குது அப்படிங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு பாருங்க. ஆனா ஏதோ ஒரு சின்ன விஷயத்த மறந்துடுவீங்க. அடா ஆமா சார், இதை மறந்துட்டனே, இதை மறந்துட்டனே, இந்த ஆட்டை தோல்ல போட்டுட்டு இவ்வளவு நேரம் தேடிக்கிட்டே இருந்தனே, காணமே காணமேன்னு கடைசியில இப்பதான் தெரியுது இது எங்க இருக்குன்னு. இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு சின்ன பொருட்களை தேடும் பொழுதோ, ஒரு நல்ல விஷயத்தை தேடும் பொழுதோ, அரக்காசம்மா உனக்கு வெல்லம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகர் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுங்க. அந்த காணா போன பொருள் டக்குன்னு உங்க கையில தென்படும், உங்க கண்ணில் தென்படும், டக்குன்னு அந்த ஞாபகம் வரும். யாராவது ஒருத்தர் எடுத்து கொடுப்பாங்க. தொலைச்சது என்னவோ நீங்க, வச்சது என்னவோ நீங்க, ஆனா எடுத்து கொடுத்தது மட்டும் வேற ஒரு ஆளா, இது எந்த ஒரு நியாயம்னு கேட்கிறேன். இப்படி நியாயமே இல்லாம அநியாயமான தேடல் அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குறுக்கு வழிகள் வேண்டாம். இருந்த இடத்துல இருந்தே காரியம் சாதிச்சுக்கிறது நன்மை. உண்மை, உழைப்பு, உயர்வு. மிகைப்படுத்தி பேசக்கூடாது. அதே மாதிரி நோ காசிப்ஸ். அதே மாதிரி அங்கிருந்து இருக்கிறதுக்கு முன்னாடி இங்க இப்படியா அப்படியான்னு கற்பனையிலேயே பேசக்கூடாது. இந்த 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 பிராக்டிக்கல், இந்த யதார்த்தமான பிராக்டிக்கல் வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமானது. நீண்ட வரிசையில காத்திருக்கிறது, கூட்டத்துல காத்திருக்கு, ஆனா பண வரவுல தடை அப்படிங்கிறதுக்கு மாத கடைசியோட இறுக்கம்ங்கிறது பெரிய அளவுக்கு பாதிப்பு தராத அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், இந்த திட்டுறேன், இந்த அடுத்தவங்களை எப்ப பார்த்தாலும் குறை பேசிட்டே இருப்பேன், நான் வந்து யாரையுமே பாராட்ட மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களே தான். அடுத்தவங்களை வாய் விட்டு பாராட்டுங்க. அதுவும் உங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவர்களுடைய பெருமையும் புகழையும் நிறைய பேசினால் இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கு தன லாபம் இருக்குமா? அப்ப பாத்தீங்களே, தனலட்சுமி இல்லையா, வாங்கன்னு தான் கூப்பிட்டு. அதாங்க காசு, பணம், துட்டு, மணி மணி அப்படிங்கிறது. இவங்க பேரை சொன்னா கிடைக்கும், இவங்களோட புகழை சொன்னா கிடைக்கும்னா தாராளமா பேசி சொல்லிட்டு போலாமே. ஆனா பேச்சு தானே, தப்பு இல்லையே. எதிர்பார்க்காத பண ஆதாயம் அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை டென்ஷன், படபடப்பு, சார் ஒரு ஆளா அலைய முடியல சார், இந்த லாஸ்ட் மினிட் டிக்கெட் புக் பண்றது, தட்கலுக்கு டிக்கெட் புக் பண்ணா சுத்திட்டே இருக்கிறது, யோ ஃபுட்டு டிராவல் அகாமடேஷன் முடிவே பண்ண முடியல, எப்படி ட்ரெயினா பஸ்ஸா காரா சேர்ந்து போயிடலாமா, செலவை சுருக்கிடலாமா, செலவை மிச்சம், நமக்கு என்னைக்கு நம்ம செலவை சுருக்கி இருக்கோம், செலவு கொஞ்சம் ஜாஸ்தி தான் ஆக செய்ய, ஆனாலும் அது நல்ல விரயமா இருக்கும். மருந்து மளிகை மாத்திரையில பற்றாக்குறைகள் இருக்காது. பழைய கடன்களை அடைக்கிறதும் புது கடன்களை ரெனியூ பண்றதும், வட்டி வரி வாய்தா கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட்டு ஜெயிக்க வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்குள்ள நல்ல புரிதல், நல்ல கலந்துரையாடல்கள், நல்ல விவரங்கள் பேச வேண்டிய தருணம், நல்ல விளக்கங்கள் கேட்டு எப்படி அப்படி திட்டமிடக்கூடிய விஷயம், மேனவர்ஸ் பிளானிங், பட்ஜெட்டிங், காஸ்டிங் இது போன்ற விஷயங்கள், man of action, woman of action அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.